சேலம் மாவட்ட தவெக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸில் உள்ள தாளமுத்து நடராஜன் திடலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற சூரஜ் என்ற நபர் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். கூட்டத்தில் பங்கேற்ற போது வலிப்பு ஏற்பட்ட தவெக நிர்வாகியை மருத்துவமனை கொண்டு சென்ற நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சேலம் கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் பேசும்போது, ஆட்சிக்கு வந்த அடுத்த ஆண்டு எழுபது சதவீதம், கடந்த ஆண்டு தொண்ணூறு சதவீதம், இப்போது எண்பது சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றியதாக பொய் கூறுகின்றனர். பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே, இல்லை புழுகர் பெருமானே, முதல்வர் மு க ஸ்டாலின் பேசுவது அனைத்துமே அண்டப்புளுகு ஆகாசப்புளுகு என்றார். பாராளுமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்து வருகிறது. இந்த கூட்டத்தொடரின் முதல் அமர்வின் கடைசி நாளான இன்று மக்களவை காலை பதினோரு மணிக்கு கூடியதும் மறைந்த முன்னாள் எம்பி பகவான் தாஸ் ரத்தோருக்கு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பின்னர் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பல்வேறு பிரச்சினைகளை எழுப்பி கோஷமிட்டனர். இதனால் மக்களவை நாள் முழுவதும் ஒத்திவைக்கப்பட்டது. அதேபோல் மாநிலங்களவையும் ஒத்திவைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து பாராளுமன்றம் மூன்று வார விடுமுறைக்கு பிறகு வருகிற மார்ச் ஒன்பதாம் தேதி மீண்டும் கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பட்ஜெட் தொடர்பான முதல் கட்ட அமர்வு இன்றுடன் நிறைவடைந்தது. இரு அவைகளிலும் முன்னாள் தலைமை ராணுவ தளபதி எழுதியுள்ள புத்தகத்தில் சீனா குறித்த கருத்து இடம்பெற்றுள்ளதாக ராகுல் காந்தி பேச வந்த விவகாரம், இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தம் தொடர்பாக எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குரல் எழுப்பின. இதனால் அவையில் கூச்சல் குழப்பம் நிலவியது. பெரும்பாலான நாட்களில் அவைகள் ஒத்திவைக்கப்பட்டன. இந்த நிலையில் அவையை சீர்குலைக்க எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி புதிய சாக்குப்போக்குகளை கண்டுபிடிக்கிறார் என மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் விமர்சித்துள்ளார். பல்வேறு ஊழல் வழக்குகளில் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கான் சிறை தண்டனை அனுபவித்து வருகிறார். இம்ரான்கான் உடல்நிலை குறித்து அறிந்து வர உச்சநீதிமன்றத்தால் நியமிக்கப்பட்ட நீதிமன்ற உதவியாளர் சிறையில் இம்ரான்கானை சந்தித்த பிறகு இது குறித்த அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார். அறிக்கையை ஆய்வு செய்த உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யஹ்யா அப்ரிதி தலைமையிலான அமர்வு சிறப்பு மருத்துவ குழு அமைத்து இம்ரான்கானுக்கு முழு பரிசோதனைகளை நடத்த வேண்டும், அவர் தனது குடும்ப மருத்துவரை சந்திக்க அனுமதி வேண்டும் என்று உத்தரவிட்டது. பிரதமர் மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், வங்கதேச நாடாளுமன்ற தேர்தலில் பி என் பி கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்துச் சென்ற தாரிக் ரஹ்மானுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துகள். இந்த வெற்றி உங்கள் தலைமையின் மீது வங்கதேச மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காட்டுகிறது. ஜனநாயக ரீதியான மற்றும் முற்போக்கான வங்கதேசத்திற்கு இந்தியாவின் ஆதரவு என்றும் இருக்கும் என்று பதிவிட்டுள்ளார்.
டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரை இந்தியா மற்றும் இலங்கை நாடுகள் நடத்துகின்றன. இந்த தொடரின் பத்தொன்பதாவது போட்டியில் ஜிம்பாப்வே மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் மோதின. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த ஜிம்பாப்வே அணி இரண்டு விக்கெட் இழப்புக்கு நூற்று அறுபத்தொன்பது ரன்களை குவித்தது. நூற்று எழுபது ரன்களை துரத்திய ஆஸ்திரேலியா அணி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் நூற்று நாற்பத்தாறு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் ஜிம்பாப்வே அணி இருபத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. ஜிம்பாப்வே தரப்பில் முசரபானி நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றினார். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடரில் ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்திய ஜிம்பாப்வே அணிக்கு Ashwin பதான் பாராட்டு தெரிவித்துள்ளனர். ஆஸ்திரேலியாவை வீழ்த்துவது ஒருபோதும் எளிதானது அல்ல. ஆனால் ஜிம்பாப்வே இப்போது டி டுவெண்டி உலகக்கோப்பை வரலாற்றில் இரண்டு முறை சாதித்துள்ளது என பதான் குறிப்பிட்டுள்ளார்.